உலகத்தின் 7 அதிசயங்களில் ஒன்று. இந்தியாவிலுள்ள நினைவு சின்னங்களுள் உலக அதிசயங்களில் இதுவும் ஒன்று. ஆக்ரா நதியில் அமைந்துள்ளது. முழுவதும் பளிங்கி கற்களாலான இந்த கட்டிடம் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் கட்டப்பட்டுள்ளது. இது காதலின் சின்னமாக உலக புகழ் பெற்றது. இந்த கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜகானால் இறந்து போன அவனது இளம் மனைவி Mumtaj நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631 முதல் 1654ஆம் ஆண்டுக்கு இடையில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மன்னனால் கட்டப்பட்டு இருந்தாலும் மதங்களை தாண்டி இந்தியாவின் பெருமைமிக்க அடையாளமாக திகழும் தாஜ்மஹாலின் முழு வரலாறையும் காணலாம். 1631ஆம் ஆண்டில் முகலாய பேரரசின் உயர்நிலையில் அந்த பேரரசை ஆண்ட ஷாஜகானின் மூன்றாம் மனைவி Mumtaj அவர்களது 14வது பிள்ளையான குகாரா பேகம் பிறந்தபோது இறந்துவிட்டார். பெரும் துயரம் அடைந்த மன்னன் அவளது நினைவாக இந்த கட்டிடத்தை கட்டத் தொடங்கியதாகவே அவரது வரலாற்றுக் கதைகள் கூறுகின்றன. Mumtaj இறந்த அதே ஆண்டிலேயே தாஜ்மஹாலின் கட்டிட வேலைகள் தொடங்கியது. முதன்மை கட்டிடம் 1648ஆம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. சூழ உள்ள கட்டிடங்கள், பூங்கா ஆகியவற்றின் கட்டிட வேலைகள் 5 ஆண்டுகள் கழித்தே நிறைவேறின. பேரரசன் ஷாஜகானே இந்த கட்டிடத்தை பற்றி அழகாக சொல்லியிருக்கின்றார். தாஜ்மஹால் பாரசீக கட்டிட கலை மரபுகளையும் முன்றைய முகலாய மரபுகளையும் உள்ளடக்கியும் அவற்றை மேலும் விரிவாக்கியும் கட்டப்பட்டுள்ளது. சிறப்பாக தைமூரிய முகலாய கட்டிடங்களான தைமூரின் சமாதி, ஹூமாயின் சமாதி, ஷாஜகான் கட்டுவித்த டெல்லியில் உள்ள ஜமா மஸ்ஜித் ஆகிய கட்டடங்கள் இதன் வடிவமைப்புக்கு அடிப்படையாக அமைந்தன. முன்றைய கட்டிடங்கள் சிவப்பு நிற மணல் கற்களால் கட்டப்பட்டு இருந்தன. ஷாஜகான் வெண்ணிற சலவை கற்களை பயன்படுத்தியுள்ளார். இவர் காலத்தில் கட்டிடங்கள் மிகவும் திருந்திய நிலையை அடைந்தன. தாஜ்மஹாலின் மையம் வெண்ணிற சலவைக்கல்லான சமாதி கட்டிடமாகும். இது சதுரமான தளம் ஒன்றின் மீது அமைந்த சமச்சீர் வடிவம் கொண்டது. வளைவு வடிவிலான நுழைவு வாயில், பெரிய குவிமாடம் ஆகியவற்றை கொண்டதுமான ஒரு கட்டிடம். பெரும்பாலான முகலாய சமாதிகளைப் போலவே இதன் அடிப்படை கூறுகளும் பாரசீக கட்டடக்கலை சார்ந்தவையாகும். இதன் அடிப்பகுதி பல அறைகளை கொண்ட ஒரு அமைப்பாகும். இது ஒரு பக்கமும் 55 மீட்டர்கள் நீளம் கொண்ட கனக்குற்றி வடிவமானது. வடிவமைப்பு கட்டிடத்தின் எல்லா பக்கங்களிலுமே சமச்சீரானது. அடித்தளத்தின் ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொன்றாக 4 மினார்கள் அமைந்துள்ளன. கட்டிடத்தின் முதன்மை கூடத்தில் மும்தாஜினதும் ஷாஜஹானினதும் போலியான அடக்க பேழைகள் வைக்கப்பட்டுள்ளன. அவர்களை உண்மையாக அடக்கம் செய்த இடம் கீழ்த்தளத்திலேயே உள்ளது. இந்த கட்டடத்தின் சலவைக்கல் குவிமாடம் ஏறத்தாழ 35 மீட்டர் உயரம் கொண்டது. வெங்காய வடிவம் கொண்ட இந்த குவிமாடம் 7 மீட்டர் உயரம் உருளை வடிவமான அமைப்பின் மீது உயர்த்தி கட்டப்பட்டுள்ளது. இதன் உச்சியில் தாமரை வடிவ அலங்கார அமைப்பின் மீது அழகான கலசம் காணப்படுகிறது. பாரசீக மற்றும் இந்து அம்சங்களை உடையதாக காணப்படும் இது கட்டடத்தின் உயரத்தை மேலும் உயர்த்தி காட்டுகிறது. இந்த கலசம் 1800ஆம் ஆண்டு வரை தங்கத்தினால் ஆனதாக இருந்ததாகவும் பின்னர் வெண்கலத்துக்கு மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. இதன் உச்சியில் இஸ்லாம் மதத்தை குறிக்கும் பிறை உள்ளது. இந்த பெரிய குவிமாடத்தை சுற்றிலும் 4 சிறிய குவிமாடங்கள் உள்ளன. இவையும் பெரிய குவிமாடத்தைப் போலவே வெங்காய வடிவம் கொண்டவை. வட்டமான வரிசைகளில் அமைந்த தூண்களில் தாங்கப்பட்டுள்ள இந்த சிறிய குவிமாடங்களுக்கு கீழிருக்கும் கூரை திறந்து உள்ளதால் அவற்றினூடாக கட்டிடத்தின் உட்பகுதிக்கு சூரிய ஒளி செல்லக்கூடியதாகவே உள்ளது. கூரை பகுதியில் உள்ள சுவர்களின் மூலைகளில் அமைக்கப்பட்டுள்ள தூபிகள் கட்டிடத்தின் உயரத்தை மேலும் உயர்த்தி காட்டுகின்றன. அடித்தளத்தின் மூலைகளில் கட்டப்பட்டுள்ள மினார்கள் எனப்படும் கோபுர அமைப்புகள் 400 மீட்டர் உயரத்துக்கு எழுந்து நிற்கின்றன. இவை மரபு வழியாக இஸ்லாமிய மசூதிகளில் காணப்படும் தொழுகைக்காக மக்களை அழைப்பதற்கு பயன்படும் மினார்களைப் போல் அமைக்கப்பட்டுள்ளன. கீழிருந்து மேலாக ஒடுங்கி செல்லும் உருளை வடிவ அமைப்பு கொண்ட இவை ஒவ்வொன்றையும் சுற்றி இடையில் அமைக்கப்பட்டுள்ள உப்பரிகைகள் அவற்றை 3 சம அளவான பகுதிகளாக பிரிக்கின்றன. இவற்றின் உச்சியிலும் ஒரு உப்பரிகையும் அவற்றின் மேல் குவிமாடங்களுடன் கூடிய கூடு போன்ற அமைப்புகளும் காணப்படுகின்றன. இந்த குவிமாடங்கள் முதன்மை கட்டிடத்தில் உள்ள குவிமாடங்களின் அதே வடிவில் சிறிய அளவுள்ளவையாகவும் அங்குள்ளதை போன்ற தாமர வடிவ அலங்காரம், கலசம் ஆகியவற்றை கொண்டதாகவும் உள்ளன. தாஜ்மஹாலின் வெளிப்புற ஆழக்கூட்டல் முகலாய கட்டிடக்கலை சார்ந்த பிற கட்டிடங்களோடு ஒப்பிடும்போது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த கட்டிடத்தின் வெளிப்புற ஆழக்கூட்டல் நிறப்பூச்சு, சாந்து பூச்சு அல்லது கற்கள் பதித்தல் மூலம் செய்யப்பட்டுள்ளது. மனித உருவங்களையோ பிற விலங்கு உருவங்களையோ ஆழக்கூட்டல்களில் பயன்படுத்துவதை தடை செய்துள்ள இஸ்லாமிய மரபுகளுக்கு இணங்க ஆழக்கூட்டல்களில் வனப்பெழுத்துக்களும் செடி கொடி வடிவங்களும் பயன்பட்டுள்ளன. தாஜ்மஹாலில் பயன்படுத்தப்பட்டுள்ள வனப்பெழுத்துக்கள் துலுத்து எனப்படும் வகையை சார்ந்தது. இவற்றை பாரசீக வனப்பெழுத்து கலைஞரான அமானத் கான் என்பவரால் உருவாக்கியுள்ளார். இந்த வனப்பெழுத்துக்கள் சலவைக்கல்லில் சூரிய காந்த கற்கள் பதித்து உருவாக்கப்பட்டவை.
தாஜ்மஹாலின் உட்புற கூடம் மரபு வழியான ஆழக்கூடல்களையும் தாண்டி சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் விலையுயர்ந்த கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. உட்கூடம் எண் கோண வடிவானது. இதன் எல்லா பக்கங்களிலும் வாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. என்றாலும் தெற்கு பக்கம் பூங்காவை நோக்கியுள்ள கதவு மட்டுமே பயன்பாட்டில் உள்ளது. உட்புற சுவர்கள் சுமார் 25 மீட்டர் உயரம் கொண்டவை. இவற்றின் மேல் சூரியன் உருவினால் ஆழ கூட்டப்பட்ட போலி குவிமாடம் அமைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹால் கட்டட தொகுதி 300 மீட்டர் நீளமும் 300 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு முகலாய பூங்காவை சுற்றி அமைந்துள்ளது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள நடைபாதைகள் பூங்காவின் 4 கால் பகுதிகளையும் 16 பூம்படிகளாக பிரிக்கின்றன. கட்டிடத்திற்கும் தொகுதியின் நுழைவாயிலுக்கும் இடைப்பட்ட பகுதியின் நடுவில் ஒரு குளம் அமைக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு அச்சில் நின்று பார்க்கும்போது கட்டிடத்தின் பிம்பம் இந்த குளத்தில் தெரியுமாறு அமைந்துள்ளது. பூங்காவின் பிற இடங்களில் மர வரிசைகளுடன் கூடிய பாதைகளும் செயற்கை நீரூற்றுகளும் காணப்படுகின்றன. பாரசீக பூங்காக்களின் வடிவமைப்பை பின்பற்றி அமைக்கப்பட்ட முகலாய பூங்காக்கள் முகலாய பேரரசர் பாபரினால் இந்தியாவுக்கு அறிமுகமானது. இது 4 ஆறுகள் பாயும் சொர்க்கத்திலுள்ள பூங்காவுக்கான ஒரு குறியீட்டு வடிவமாகும். முகலாய இஸ்லாமிய நூலொன்றில் சொர்க்கம் என்பது மையத்தில் அமைந்துள்ள ஒரு ஊற்றிலிருந்து 4 திசைகளிலும் பாயும் ஆறுகளை கொண்ட ஒரு பூங்கா என்று கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலான முகலாய பூங்காக்கள் சதுர வடிவானவையாகவும் சமாதியையோ அல்லது ஒரு காட்சி கூடத்தையோ அதன் மையப்பகுதியில் கொண்டதாக அமைந்திருப்பது வழக்கம். ஆனால் இந்த வழக்கத்துக்கு புறம்பாக தாஜ்மஹாலில் சமாதி ஒரு பக்கத்தை ஒட்டி அமைந்துள்ளது. யமுனை ஆற்றுக்கு மறுபக்கத்தில் மக்தாப் பாக் அல்லது நிலவொளி பூங்கா கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதுடன் இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம் யமுனை நதியையும் நிலவொளி பூங்காவையும் உட்படுத்தி இந்த தொகுதியை வடிவமைத்து இருக்கலாம் என கருத்து வெளியிட்டுள்ளது. இங்கே யமுனை ஆற்றை சொர்க்கத்தின் ஆறுகளில் ஒன்றாக வடிவமைப்பில் சேர்த்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. தாஜ்மஹால் பூங்காவுக்கும் ஷாலிமாரில் உள்ள பூங்காவுக்கும் அவற்றின் அமைப்பிலும் அவற்றிலுள்ள ஊற்றுக்கள், செங்கல் மற்றும் சலவைக்கற்கள் பதித்த நடைபாதைகள், வடிவவியல் உருக்களில் அமைந்த செங்கல் வரம்பிட்ட பூம்படுகைகள் ஆகியவை கட்டிடக்கலை கூறுகளில் காணப்படும் ஒற்றுமையும் ஷாலிமாரை அமைத்த அலிமர்தான் என்னும் பொறியாளரே தாஜ்மஹால் பூங்காவையும் அமைத்திருக்கலாம் என்ற கருத்தும் நிலவுகிறது. இந்த பூங்காவை பற்றிய பழையகால குறிப்புகள் இங்கே பலவிதமான பூஞ்செடிகளும் பழமர வகைகளும் ஏராளமாக இருந்ததாக கூறுகின்றன.
முகலாய பேரரசு சரிவடைய தொடங்கியதோடு இந்த பூங்காவின் பராமரிப்பும் குறைந்தது. இந்த பகுதி ஆங்கிலேய கைக்கு போனபோது அவர்கள் இந்த பூங்காவின் அமைப்பை மாற்றி லண்டனில் உள்ளது போன்ற புற்றறைகளை அமைத்தனர். தாஜ்மஹால் தொகுதி 3 பக்கங்களில் செந்நிற மணற்கல் சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. யமுனை ஆற்றை நோக்கியுள்ள பக்கத்தில் சுவர்கள் இல்லை. சுவருக்கு வெளியே ஷாஜகானின் ஏனைய மனைவியர்களுடைய உள்பட மேலும் பல சிறிய சமாதி கட்டிடங்கள் உள்ளன. இவற்றுள் சற்று பெரிய கட்டிடம் மும்தாஜின் விருப்பத்துக்குரிய பணிப்பெண்ணுடையது. இவற்றுள் பெரும்பாலானவை அந்த காலத்து சிறிய முகலாய சமாதி கட்டிடங்களைப் போல் செந்நிற மணல் கற்களால் ஆனவை. சுற்று சுவர்களின் உள்பக்கங்களில் வளைவுகளுடன் கூடிய தூண் வரிசைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த இந்தியாவின் இந்த கோவில்களில் இந்து கோவில்களில் காணப்படும் அம்சம் முகலாய கட்டிடங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக சலவைக்கல்லால் அமைக்கப்பட்ட முதன்மை நுழைவாயில் முந்தைய பேரரசுகள் காலத்து முகலாய கட்டிடங்களை நினைவூட்டுகிறது. இது சமாதி கட்டிடத்தை ஒத்த வளைவுகளையும் புடைப்பு சிற்ப அம்சங்களையும் பதிப்பு ஆழக்கூடல்களையும் கொண்டுள்ளது. ஆக்ரா நகருக்கு தெற்கே உள்ள நிலம் ஒன்றில் தாஜ்மஹால் கட்டப்பட்டது. மகாராஜா ஜெய்சிங் என்பவருக்கு சொந்தமான இந்த நிலத்தை பெறுவதற்காக ஷாஜகான் அவருக்கு ஆக்ரா நகரின் மையப்பகுதியில் பெரிய நிலம் ஒன்றை வழங்கினார். ஏறத்தாழ 3 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட பகுதி அகலப்பட்டு மண் நிரப்பி இறுக்கப்பட்டு ஆற்று மட்டத்திலிருந்து 50 மீட்டர் உயரத்துக்கு நிரப்பப்பட்டது. முதன்மை கட்டிட பகுதியில் ஆழமான கிணறு போன்ற அமைப்புகள் தோண்டப்பட்டு கற்களும் சிறு பாறைகளும் இட்டு நிரப்பி அஸ்திவாரம் இடப்பட்டது. மூங்கிலால் ஆன சாரமரங்களுக்கு பதிலாக பயன்படுத்துவதற்காக செங்கற்களால் தற்காலிக அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. இந்த அமைப்புகள் மிகவும் பெரிதாக இருந்ததால் இதை அகற்றுவதற்கு பல ஆண்டுகள் ஆகக்கூடும் என்று அந்த காலத்து மேற்பார்வையாளர்கள் கருதியதாக தெரிகிறது. மரபு வழி கதைகளின்படி கட்டிடம் கட்டி முடித்ததும் இந்த தற்காலிக அமைப்பில் இருந்து எவரும் கற்களை எடுத்து தாங்களாகவே வைத்துக் கொள்ளலாம் என அறிவித்தாராம். இதனால் ஓர் இரவிலேயே இந்த அமைப்புகள் அகற்றப்பட்டனவாம். சலவை கற்களை கட்டிடக் களத்துக்கு எடுத்து செல்வதற்கு 15 கிலோமீட்டர் நீளமான சாய்தள பாதை ஒன்று மண் போட்டு இறுக்கி அமைக்கப்பட்டது. 20 தொடக்கம் 30 எருதுகளை கொண்ட குழுக்களை கொண்டு இதற்கென உருவாக்கப்பட்ட வண்டிகளில் கற்களை ஏற்றி இழுத்து வந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த கட்டிடப் பணியை வடிவமைத்த பலர் பின் நாட்களில் இதனை போன்று உருவாக்கா வண்ணம் இருக்க அவர்களின் கைகள் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இதற்கு ஆதாரங்கள் எதுவும் இல்லை. தாஜ்மஹாலை தன் பிரியமான மனைவிக்காக கட்டி எழுப்பச் சொன்ன மன்னன் ஷாஜகான் அதே சமயம் தன்னை குறிக்கும் வகையிலும் தாஜ்மஹாலை போன்ற தோற்றம் கொண்ட கருப்பு நிற தாஜ்மஹாலை கட்டி எழுப்பியுள்ளதாக இருந்த சந்தேகத்தின்படி ஆராய்ச்சியாளர்கள் அந்த தாஜ்மஹால் இருந்த இடத்தின் சான்றுகளை ஆராய்ந்து உள்ளனர். அரண்மனையில் நடைபெற்ற ஆராய்ச்சியின் பின்னர் தாஜ்மஹால் கட்டப்பெற்ற சில தூரங்களில் கருப்பு நிற தாஜ்மஹாலை போன்ற தோற்றம் அங்கு காணப்படவில்லை. ஆனால் அதன் அமைப்புகள், கற்கள் போன்றவற்றையும் கண்டெடுத்து சான்றுகளை பார்த்தனர். அவ்வாறு கருப்பு நிற தாஜ்மஹால் கட்டப்படவில்லை எனவும் இன்று விளக்குகின்றனர். ஆனால் இந்த இடத்தில் அமைக்கப்பெற்ற ஒரு குளம் ஒன்றின் மீது மாலை நேரங்களில் தாஜ்மஹாலின் தோற்றமானது கருப்பு நிற வடிவில் தெரிவதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ஷாஜகான் கவலையில் ஆளும் பொழுது கருப்பு நிற தோலோட போர்த்த பெற்ற இந்த குளத்திலிருந்து பிரியமான மனைவி Mumtaj மகாலுக்கு கட்டி எழுப்பிய தாஜ்மஹாலை பார்த்து வந்தார் என்பதும், தாஜ்மஹாலின் நிழல் அந்த குளத்தில் விழும்பொழுது கருப்பு நிறமாக தோன்றுவதும் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்பாக இருந்தது. இது ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் எழுப்பியது. தாஜ்மஹால் அமில மழையால் மெல்ல மெல்ல சேதமடைந்து வருகிறது. அருகில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இதற்கு காரணம் என்றும் சொல்லப்பட்டது. 1996ஆம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றம் தாஜ்மஹாலை சுற்றியுள்ள 10,400 சதுர கிலோமீட்டர் பகுதியில் உள்ள அனைத்து தொழிலகங்களும் நிலக்கரிக்கு பதில் இயற்கை எரிவாயுவை பயன்படுத்த வேண்டும் என ஆணையிட்டது. தாஜ்மஹால் மீது களிமண் பூசி தூய்மைப்படுத்தி அழகுபடுத்தும் நடவடிக்கையை தொல்பொருள் ஆய்வுத்துறை தொடங்க உள்ளதாகவும், வெயில், மழை, பனி, காற்றினால் பரவு தூசி போன்ற காரணங்களினால் உலக பிரசித்தி பெற்ற இந்த தாஜ்மஹால் கட்டடம் மாசுபடிந்து வருகின்றது என்றும் கவலையான தகவல்கள் வெளிவருகின்றன. அத்துடன் தாஜ்மஹாலை காண உலகெங்கும் இருந்து கிட்டத்தட்ட 25 லட்சம் பயணிகள் வந்து செல்வதாகவும், தாஜ்மஹாலை கட்டடத்தை சுற்றி குப்பைகள், கூலங்கள், பசுவின் சாணம் போன்றவையும் பரவி கிடக்கின்றது. அத்துடன் தாஜ்மஹால் வரும் சுற்றுலா பயணிகளது உடைமைகளை வைத்துக் கொள்வதற்கான அறை வசதிகள், மலசல கூடங்களுக்கான வழிகாட்டு அடையாள குறிகள் போன்றனவையும் போதிய அளவில் இல்லை எனும் செய்திகளும் வருகின்றன. இவை பொறுப்பானவர்களின் பொறுப்பின்மையை காட்டுகிறது என பலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். சுவாமி விவேகானந்தர் தாஜ்மஹாலை பார்த்தபோது கூறிய கருத்து, இங்குள்ள சலவைக்கல் துண்டு ஒன்றை பிழிய முடியுமானால் அதிலிருந்து கூட அந்த அரசனின் காதலும் சோகமும் சொட்டும். இதன் உள்ளே உள்ள அழகு வேலைப்பாட்டை கற்க வேண்டுமானால் ஒவ்வொரு சதுர அங்கலத்திற்கும் 6 மாத காலம் ஆகும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவில் உள்ள நினைவு சின்னங்களுள் உலக அதிசயங்களில் ஒன்று. இது ஆக்ராவில் அமைந்துள்ளது. முழுவதும் பளிங்கு கற்களாலான இந்த கட்டிடம் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் கட்டப்பட்டுள்ளது. இது காதலின் சின்னமாக உலக புகழ்பெற்றது. 7 உலக அதிசயங்களின் புதிய பட்டியலில் தாஜ்மஹாலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜகானால் இறந்து போன அவனது இளம் மனைவி மும்தாஜின் நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631 முதல் 1654ஆம் ஆண்டுக்கு இடையில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கும் பல பெருமைகளில் தாஜ்மஹாலும் ஒன்று. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.